vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் thol thirumavalavan அவர்களுக்கு இன்று பிறந்தநாள். அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பவும் போல நூறாண்டுகளையும் தாண்டி வாழ வேண்டும். இந்த பட்டியலின சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் இந்த தமிழ் சமூகத்திற்கும் சேர்த்து நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசையும் கூட. அதே சமயத்தில் அவருக்கு நடந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்துல அவர் பேசிய கருத்து, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பேசிய கருத்தை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். தோழர் thol thirumavalavan அவர்களை வந்து எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாவே பிடிக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல மிகவும் இன்டலெக்சுவலான தலைவர். இந்திய தேசிய அளவுல சமூக நீதி தளமாக இருக்கட்டும், சமத்துவமாக இருக்கட்டும், சகோதரத்துவமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், மக்க தமிழ் தேசியமாக இருக்கட்டும், திராவிடமாக இருக்கட்டும், இதை எல்லாவற்றிலும் ஓரளவிற்கு தொட்டு வந்த தலைவர். அது மட்டும் இல்லாமல் அனுபவம் வாய்ந்தவரும் கூட. மிக கடைநிலையான ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு அரசியல் இயக்கத்தை கட்டி எழுப்பி பட்டியலின சமூகங்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான ஒரு அரசியல் வலிமையை கொண்டு வந்த தலைவர்கள் அவர் மிகவும் முக்கியமான ஒருவர். அது மட்டும் இல்லாமல் சிறந்த பேச்சாற்றலை கொண்டவர். அவருடைய மேடை பேச்சை வந்து நான் பார்த்திருக்கிறேன். ஆரம்பத்துல அப்படியே மெதுவா மெல்ல ஆரம்பிப்பாங்க. அப்புறம் போக போக அந்த மேடையை சுற்றி எல்லாம் அப்படியே ஃபுல்லா அனல் பறக்கும். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுகள் இருக்கும். அவருடைய தொண்ணூறு காலகட்ட பேச்சையும் பார்த்திருக்கிறேன். மிக எழுச்சி உரையாற்றுவதில் மிக முக்கியமான தலைவராக அவர் இருக்கிறார். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் ஒரு கொண்ட கொள்கையில இருக்கக்கூடிய கொள்கையிலிருந்து நவிழாத ஒரு தலைவராக அவர் இருக்கிறார் என்பதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அவர் ஒரு கொள்கை வச்சிருக்காரு, மதவாத சாதியவாத சக்திகளோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கொள்கை வச்சிருக்காரு. அந்த கொள்கையிலிருந்து அவர் வந்து இன்னும் நழுவவில்லை. அது மட்டும் இல்லாமல் சனாதன எதிர்ப்புல, பாஜக ஆர் எஸ் எஸ் எதிர்ப்புல இந்தியா முழுக்கும் இருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேருமே வழிதவறி போன நிலையில், அத்தனை தலித் அமைப்புகளுமே வழிதவறி போன நிலையில், ஆர் எஸ் எஸ் பாஜக சனாதன சக்திகளிடம் அவர்கள் மண்டியிட்ட நிலையில் இன்றைய வரையும் எதிர்த்து களமாடக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னாக்க அது தோழர் thol thirumavalavan மட்டும்தான். மற்ற அனைத்து தலித் அமைப்புகளுமே வந்து சனாதனத்தினிடம் மண்டியிட்டு விட்டார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படிப்பட்ட தலைவர் இங்க ஒரு தவறான இடத்தில் இருக்கிறாரே என்பதுதான் நமக்கு கவலையான விஷயம். ஏன்னா சமத்துவம், சகோதரத்துவம், சமநீதி இதை பற்றிலாம் இது என்ன என்னன்னு கேட்பானுங்க. அப்படிப்பட்ட ஒரு கும்பலான திமுக கும்பலிடம் அவர் இன்றைக்கு மாட்டிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வேறு வழி இல்லாததால் அந்த பக்கம் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. சந்தனம் எது சாக்கடை எதுன்னு வித்தியாசம் தெரியாமல் இன்றைக்கு தோழர் திருமா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை ஏன் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்க, அவர் வந்து ஒரு இன்டலெக்சுவல்ஸ். ஏன்னாக்க அவர் வந்து வீரத்துக்கு ஒரு டெபினேஷன் ஒண்ணு கொடுத்திருப்பாரு. நான் ஒரு தடவை அவருடைய பேச்சை கேட்கும் போது வீரத்துக்கு ஒரு டெபினேஷன் கொடுத்திருப்பாரு. கத்தி எடுத்துட்டு போய் குத்துறதோ அருவாளை கொண்டு போய் வெட்டுறதோ வீரம் கிடையாது.
அதை ரோட்டுல போற பொறுக்கிங்க கூட செய்வானுங்க. வீரம்னா என்னன்னாக்க நெருக்கடிகள் சூழ்ந்த போதிலும் கொள்கை நெறிப்படி வாழ்தலே வீரம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த டெபினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா கத்தியோ அருவாளோ போற போக்கில் எவனாலும் எடுத்துட்டு போய் வெட்டலாம், தெருவுல போற பொறுக்கி வாயை கூட எடுத்துட்டு போய் வெட்டலாம். ஆனால் ஒருவன் கொண்ட கொள்கையிலிருந்து நழுவாமல் எவ்வளவோ நெருக்கடிகள் இருந்த போதிலும் அந்த கொள்கையில நிலையா நிக்கிறான்ல, நம்ம எடப்பாடி பழனிசாமி மாதிரி அதிமுக தான் எங்க என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வீரம். அதுதான் வீரம். அதாவது கொண்ட கொள்கையில நிலையாக நிற்பவன் தான் வீரன் அப்படின்னு அவர் ஒரு டெபினேஷன் கொடுத்திருப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த பிறந்த நாள் விழாவுல அவரை நாம் வாழ்த்துவதில் பெருமையா தான் இருக்கு. சரி, அவர் பேசிய பேச்சுக்கு வருவோம். அவர் என்ன பொருள்பட அவர் பேசியிருக்காருனாக்க, தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுங்க அப்படின்னு நாம சொல்வதே ஒரு அபத்தமான விஷயம். ஏன்னாக்க அந்த குப்பையள்ளும் தொழிலிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் போராட்டமாக இருக்கணும். பணி நிரந்தரம் என்பது அதே இடத்துல அவங்கள போட்டு அழுத்தி வைக்கிறதா இருக்கும். அதனால இந்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கை என்பது தவறானது அப்படின்னு வந்து அவர் பேசியிருக்கிறாரு. சரிங்க தோழர் திருமா அவர்களே, உங்க வாதப்படியே பேசுறோம். உங்களுடைய வாதப்படி அதை கேட்கும் பொழுது கேட்பவர்களுக்கு ஆமால அதே தொழில் அவங்கள செய்ய நாம வந்து கட்டாயப்படுத்துற மாதிரி ஆயிடும்ல, அதே தொழில் அவங்கள போட்டு அமுக்குற மாதிரி ஆயிடும்லன்னு சொல்லிட்டு மேலோட்டமாக எல்லாருக்கும் புரியும். ஆனால் இதுல உள்ளார்ந்த அரசியல் என்ன என்பது அதை உத்து நோக்கினாதான் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இது திமுக கழகத்துக்கு இவர் கொடுத்த முரட்டு முட்டு என்பதும் நமக்கு தெரியும். ஏன்னா தூய்மை பணியாளர்களை மீட்டெடுக்க வேண்டும், அவர்களை வேறு பணியில் அமர்த்த வேண்டும் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவன் ஏன் அந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு போறான்றதை பார்க்கணும்ல. அவனுக்கு கல்வி அறிவு இல்ல, பொருளாதார சூழல் அவன்கிட்ட கிடையாது, அவன்கிட்ட நிலம் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அவனுக்கு பிழைப்பதற்கு வேறு வழி கிடையாது. வேறு வழி இல்லாமல் தான் அந்த தொழில வந்து இறங்குறான். இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் அவங்களை வந்து ஒரு சமூகம் சார்ந்தவராக கட்டமைத்ததே மிக தவறு. எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் அந்த வேலைக்கு ஈடுபடுத்தணும். ஆனால் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களை மட்டும் அந்த வேலையில் ஈடுபடுத்துவது என்பது தவறு. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட நிலமற்ற ஏழைகளாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பது முதல் காரணம். ஒருவேளை அவர்களிடம் நிலம் இருந்தால் ஒண்ணு விவசாயம் பண்ணியிருப்பாங்க, இல்ல அந்த நிலத்தை வித்துட்டா வேற ஏதாவது தொழில் பண்ணியிருப்பாங்க. அப்ப நிலமும் அவர்களிடம் கிடையாது, பலமும் அவர்களிடம் கிடையாது, கல்வி அறிவும் கிடையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு வேற வழி இல்லாம தான் இந்த வேலைக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி வருபவர்களிடமிருந்து இந்த அரசு கொள்ளடிக்குதுன்னா இந்த அரசு எவ்வளவு கேடுகட்ட அரசு. அப்போ ஒரு வாய் கூட அந்த திமுக அரசை கண்டித்து இவர் பேசல. எப்படி இவரே சொல்றாருல்ல, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூக மக்கள் தான் அங்க குப்பை வர வராங்க, அவங்ககிட்டே புடிங்கி தின்றாங்க, இவனுங்களை ஏன் சார் கேள்வி கேட்கல, இவங்களை ஏன்னா நீங்க கேள்வி கேட்கல, அதுதானே நாங்க கேட்கிறோம். அவர்கள் அதே வேலையில் இருக்கக்கூடாது என்பதில் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அந்த வேலையில தான் அவர்கள் விடுபடுவார்கள். இந்த தலைமுறை வேலை செய்யுதுனாக்க அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளை ஒருபோதும் இந்த வேலைக்கு அவர்கள் கூட்டு வர மாட்டாங்க. ஏன்னா இந்த வே- வேற வழி இல்லைல்ல. அப்ப இந்த வேலையை செய்து இதுல இருந்து பொருள் ஈட்டக்கூடிய பொருளை அவர்களுடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்க. அதே போராட்டத்துல கூட பேசிய பல பேரை பாருங்க, நான் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நான் பிள்ளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இப்படி எட்டாயிரத்தை என் சம்பளத்துல இருந்து குறைச்சு நீங்க தனியார் நிறுவனத்துக்கு எங்களை துரத்தி விட்டீங்கன்னாக்க அதை நான் எப்படி போய் பேலன்ஸ் பண்ணுவேன், என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியாதேன்றான்.
அப்ப அவன் இந்த தொழில சம்பாதிச்சு அவனுடைய பிள்ளையை படிக்க வைக்கிறான். அப்ப அவனுக்கு இந்த வேலை என்பது மிக அவசியம், மிக முக்கியமானது. அவன் சாகும் வரைக்கும் அவனுக்கு பணி நிரந்தரம் என்பது அவன் சாகும் வரைக்கும். ஏன்னா அவர்களுக்கு வேறு வழி இல்லை, வேற தொழில் தெரியாது, அவர்கள்ட்ட பலம் கிடையாது, நிலம் கிடையாது, கல்வி கிடையாது. அப்ப அவனுக்கு வேற வழி இல்லை. அப்ப அவன் சாகும் வரைக்கும் அது இந்த வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். அப்ப அதற்கு பணி பாதுகாப்பு, பணி உத்தரவாதம் கொடுக்கணும் இல்ல. அப்ப அப்படியேப்பட்டவன்றது புடுங்கி தின்ற இந்த அரசை கேள்வி கேட்காம அவர்களுக்கு பணி நிரந்தரம் கூடாதுன்னு சொல்றதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது. அவன் ஒன்றும் விருப்பப்பட்டு இந்த வேலையில செய்யல. அவனுடைய கல்வி தகுதிக்கு, அவனுடைய இயலாமைக்கு, அவனுடைய கஷ்டத்துக்கு தான் தன்னுடைய தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொண்டு விட்டு விட்டு இந்த வேலையை செய்யறான். இவன் இல்லைனாலும் இன்னொரு யாராவது வந்து வேலை செய்யதான் போறாங்க. தூய்மை பணியாளர்கள் எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க, எல்லா சமூகத்திலும் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. அந்த தூய்மை பணியாளர்கள்னா அந்த குப்பை வாரக்கூடிய தொழிலே கிடையாது. அதை நவீனப்படுத்தணும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதை நவீனப்படுத்தி அவர்களை வந்து ஒரு நாகரிகமானவர்களாக மாற்றணும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனால் அவன் இதிலிருந்து சம்பாதித்து தன்னுடைய இளைய தலைமுறையை, அடுத்த தலைமுறையை ஒரு நல்ல தொலைநோக்கு இடத்துல கொண்டு போய் நிறுத்துவாங்களே தவிர ஒருபோதும் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை மீண்டும் இதே தொழிலை கொண்டு வந்து விடமாட்டாங்க. அதை தோழர் திருமாவளவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இவர் மேலோட்டமா பேசிட்டு போயிட்டாரு. எப்படி மேலோட்டமா பேசிட்டு இது திமுக அரசு செய்தது நியாயம், திமுக அரசு செய்தது சரிதான் அப்படின்னு இவர் மேலோட்டமா பேசிட்டு போயிட்டாரு. ஆனால் இந்த இவர்களிடத்து புடுங்கி தின்றாங்கல்ல, ஆஹ் இவங்களை புடுங்கி தின்றாங்கல்ல, அவங்கள ஒருபோதும் விமர்சிக்கல. சரிங்க, இங்க அரசு வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாது. இப்ப ராம்கி நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு மட்டும் அவங்க கலெக்டர் வேலையை பார்க்க போறாங்க, ஆஹ் இல்ல தாசில்தார் வேலை பார்க்க போறாங்களா? அங்க போய் குப்பை தானே சார் வார விட போறீங்க? அல்லது இவர்களுக்கு ஆளுக்கு பத்து பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து ஏதாவது கடை வச்சு போடைச்சிங்கன்னு சொல்ல போறீங்களா? இத்தனை ஆண்டு காலம், முப்பது ஆண்டு காலம், இருபது ஆண்டு காலம் இந்த சென்னை மாநகராட்சிக்காக உழைச்சிருக்காங்களே, அவங்களை இப்படி தூக்கி போடும் போது ஆளுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்து இந்தாயா எங்கேயாவது போய் உழைச்சிக்கியா, இந்தாயா இத்தனை நாள் இந்த மாநகராட்சியில நீங்க உழைச்சதுக்கு இது ஒரு சம்பளமா வச்சுங்கய்யா, இது ஒரு ஊக்கத்தொகையா வச்சுங்கய்யா அப்படின்னு இந்த அரசு சொல்லியிருந்தா, அப்படின்னு இந்த அரசு கொடுத்துருந்தா. ஆனா நேத்து அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு முதல்வர்? நாங்கள் கடன் உதவி வழங்குவோம். அப்போய் அவனை கடன்காரனாக தானே பாக்குறீங்க. இத்தனை வருஷம் உழைச்சவனுக்கு தூக்கி தனியார் நிறுவனத்துல போடுறீங்களா, அதுக்கு ஒரு நஷ்டஈடாக ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஆளுக்கு கொடுத்தமிச்சா என்ன? அப்படி கொடுத்தமிச்சா அவன் ஏதாவது ஒரு கடையோ ஒரு தள்ளு வண்டியோ ஏதோ ஒண்ணு போட்டு பழச்சிக்குவான்ல. அதை ஏன் இந்த அரசு செய்யல? ஏன்னா இவன் போயிட்டா வேற ஆளு கிடையாது. அதை ஏன் திருமா அவர்கள் கேட்கல? ஆஹ் இப்ப வக்கனையா வந்து சொல்றாருல, அவர்களை தூய்மை பணியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். ஏன் இந்த பார்வையிலிருந்து திருமாவளவன் அவர்கள் அணுகல? ஏன் திருமா அவர்கள் கேட்கல? அப்போ இது இரட்டை வேடமா இல்லையா சொல்லுங்க பாப்போம். பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஒருத்தன் உழைக்கிறான். அவன் வெளியில போகும்போது அவனுக்கு பிஎஃப் இல்ல, இஎஸ்ஐ இல்ல, எதுவுமே கிடையாது. நீ தனியார் நிறுவனத்துக்கு போகணும். அவனுடைய உழைப்பை உறிஞ்சி அவனுடைய இளமையை உறிஞ்சி இன்னைக்கு சென்னை மாநகராட்சி தூக்கி போடுது. அதை பத்தி பேசுங்க சார்னாக்க அவர்களுக்கு பணி நிரந்தரம் கூடாது, அவர்களை அதே பணியில் அழுத்தி வைக்க கூடாது. யாரும் அழுத்தி வைக்கலங்க. அவனுடைய அடுத்த தலைமுறை நிச்சயம் மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். அதற்கு இந்த பணி இப்பொழுது அவர்களுக்கு அவசியம், வாழ்வதற்கு இப்ப அவசியம். சாப்பிடறதுக்கு சோறு கூடுறான்னாக்க செத்த பிறகு பால் ஊத்துறன்றீங்க. என்னங்க இது நியாயம்? என்ன இது நியாயம்?
நீங்க ஒரு யோக்கியவானாக இருந்தா, சரியான நபரா இருந்தாக்க உங்க கூட்டணி கட்சியான மு க ஸ்டாலினிடம் என்ன சொல்லியிருக்கணும்? சார், பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அங்க வச்சு வேலை வாங்குறீங்க, ஒரு நஷ்டஈடு மாதிரி ஒரு தொகையை கொடுங்க, அவன் எங்கிட்டாவது போய் பொழைச்சிக்கிட்டோம், அல்லது அவனுடைய பிள்ளைகளுக்கு ஏதேனும் ஒரு தொழில் தொடங்கி கொடுக்கட்டும். இப்ப தந்தை பெற்றோர் ரெண்டு பேர் இருக்கிறாங்கனாக்க யாருக்காவது ஒருத்தர் தொழில் தொடங்கினாக்க இவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவாங்க, இவருடைய வாழ்க்கை தரம் மாறும். அதை பத்தி பேசுங்கனாக்க மேடையில உக்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க? ஆஹ் இதுதான் தோழர் திருமா அவர்களிடம் வந்து நமக்கு வந்து ஒரு செட் ஆகாத விஷயம். நியாயம்னா நியாயம் சொல்லணும், தப்புனா தப்புன்னு சொல்லணும். கூட்டணி தர்மத்திற்காக முட்டு கொடுக்கிறது, அந்த தோழமை சுட்டுதல், இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. நியாயமா பேசுங்க, அதை தான் நாங்க கேட்கிறோம். அப்ப தோழர் திருமா அவர்கள் தங்களுடைய பார்வை இருக்குல்ல, அந்த பார்வையை எல்லா பக்கமும் திருப்புங்க. ஒரே பக்கத்துல பார்வை அந்த குதிரைக்கு இது கட்டி விட்டுறோம்னு வச்சுங்களேன், அப்படி நேரா போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி போகாதீங்க, எல்லா பக்கமும் திருப்புங்க. அவன் எதற்காக அந்த தொழிலுக்குள்ள வந்தான், ஏன் அவனால் அதை விட்டு வெளியேற முடியவில்லை, அவனுக்கு இப்பொழுது என்ன பிரச்சனை, அதை பற்றி பேசுங்க. அவன் நிச்சயம் அவனுடைய அடுத்த தலைமுறையை கொண்டு வந்து இந்த வேலையில விடமாட்டான். இதுல சம்பாதிக்கிறத வச்சு அவனுடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுத்து, இந்த பணத்தை வச்சுதான் நல்ல கல்வியை கொடுக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல ஒரு சுகாதாரமான வாழ்விடத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் போது அடுத்த தலைமுறை மாறுங்க. அடுத்த தலைமுறை மாறும் பொழுது அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் தூய்மை பணியாளர்களாக வருவார்கள். அதற்கு இப்போதைக்கு அவர்கள் வயிற்றுக்கு கஞ்சி வேணும். வயிற்றுக்கு கஞ்சி கொடுக்காம சத்ததுக்கு அப்புறம் பால் ஊத்துறன்றது பச்சை அயோக்கியத்தனம். இதை தோழர் திருமா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒழுங்கு மரியாதையா உங்க கூட்டணி கட்சி முதல்வர்கிட்ட பேசுங்க. இது உங்களுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது நிச்சயம் எதிரொலிக்கும். அப்பொழுது இந்த திமுக கூட்டணியை தாங்கி பிடிக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களும் வீழ்ந்து போவார்கள். அந்த வேலையை இந்த தமிழ்நாடு மக்கள் நிச்சயம் பார்ப்பார்கள். அதற்கு தோழர் திருமாவளவன் அவர்களும் விதிவிலக்கல்ல. தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.